கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம் என்று 1 கொரிந்தியர் 11:31, 32 வசனங்கள் சொல்கிறது. புதிய சிருஷ்டிகளாக இருப்பதன் மூலம் ஒருவர் அடையும் லாபம் நஷ்டங்களையும் உலகத்தையும் மாமிச இச்சைகளையும் சாத்தானையும் எதிர்த்து அவர்கள் போர் புரியும் போது எவ்விதம் எப்போதும் எங்கே இவைகளை அடைந்தோம் என்பதையும் புதிய சிருஷ்டிகள் தங்களை குறித்து சோதித்தறிவது தேவனுடைய பார்வையில் மேன்மையானது. ஆவிக்குரிய இஸ்ரவேலர் தங்கள் அனுதின ஜீவியத்தில் பிரதான ஆசாரியனாக இயேசுவிடம் நெருங்கி ஜீவிப்பது அவசியம். அவருக்கு அருளப்பட்ட கல்யாண வஸ்திரம் எவ்விதத்திலும் கரைபடாமல் இரட்சகரின் இரத்தத்தால் தொடர்ந்து சுத்திகரிக்கப்பட்டு கறை திரை ஒன்றுமில்லாமல் சுத்தமுள்ளதாக காணப்பட வேண்டும். நீதியின் வஸ்திரம் எக்காலத்திலும் உடுத்தப்பட்டதாயும் அவைகள் சிறு கறை ஏற்படாமல் அது உடனடியாக சுத்திகரிக்கப்படவும் வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே நாம் நம்மை நாமே நிதானித்து நாம் நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆமாம். God bless you.